அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பஞ்சபூதம் வந்து நிலம், மண் அப்படின்னு கூட இதை நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு பஞ்சபூதமாக இருக்குது. மண் அப்படின்னா என்ன சொல்லலாம்? நம்ம இருக்கிற பூமியே ஒரு உதாரணமாக சொல்லலாம். இது வந்து மண் அப்படிங்கிற பூதம் வந்து அனைத்தையும் தாங்கி நிற்கும். எப்படி இந்த பூமி நம்ம எல்லாரையும் தாங்கி நிற்கிதோ அதே மாதிரி நம்ம உடலையும் இந்த மண் பூதம் தான் தாங்கி நிற்கிது. உறுதியானது. இந்த மண் பூதத்தோட நமக்கு வந்து வடிவம் அப்படிங்கிறத வந்து எலும்புகள் கொடுத்தாலும் நம்மளுக்கான உருவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த மண் பூதம் தான் வந்து கொடுக்குது. இந்த மண் வந்து எப்படி இந்த பூமி உறுதியாக இருக்கோ அதே மாதிரி நமக்கான உறுதித்தன்மையும் இந்த மண் பூதம் வந்து கொடுக்குது. நம்ம பூமாதேவியவே நம்ம வந்து இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். நம்ம எவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்தாலும் அவள் தாங்கிக்கிட்டு நம்மளை காப்பாற்றுறா. நம்ம யாரையுமே வந்து எதுவுமே பண்ணாமல் நல்லபடியாக நம்மளை பார்த்துக்கிறாங்க. நம்ம இருக்கிறதுக்கும் வாழுறதுக்கும் இந்த பூமி வந்து நமக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற மண் பூதமும் நம்மளுடைய உருவத்தை கொடுத்து, சக்தியை கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்து நமக்கான உறுதித்தன்மையையும் ஆற்றலையும் திறனையும் கொடுத்து நம்மளை வந்து பார்த்துக்குது. நம்ம உடல் முழுக்கவே மண் பூதத்தால் தான் மெயினாக நிறைஞ்சிருக்கு. அதாவது நம்மளோட உருவம் வந்து இந்த மண் பூதம் மூலமாக தான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம உடலுக்குள்ள எலும்புகளாகவும் தசைகளாகவும் இருக்கக்கூடிய விஷயமும் இந்த மண் பூதம் தான். இந்த மண் பூதத்தில் உங்களுக்கு வந்துட்டு மண்ணீரல், இரைப்பை அப்படிங்கிற ரெண்டு உறுப்புகள் வந்து இயக்கம் பெறுது. மண்ணீரல் வந்து பெண் தன்மையுடனும் இரைப்பை வந்து ஆண் தன்மையுடனும் செயல்படுது. நம்ம வந்து எந்த மாற்றங்கள் நம்மள ஏற்பட்டாலும் பாதிக்கப்படாமல் ஸ்திரமாக இந்த பூமி மாதிரி நம்ம நிற்கிறோம் இல்லையா? இதுதான் நிலபூதத்தோட ஆற்றல். இந்த ஆற்றல் தான் நமக்கு மன உறுதியை வந்து கொடுக்குது. மற்றவர்கள் மீது நம்ம அனுதாபம் கொள்றதும், மற்றவர்கள் நம்மோட மேலே காட்டுற அந்த அனுதாபத்தில் வந்து ஆறுதல் அடையிறதும் நிலபூதத்தில் நமக்கு வரக்கூடிய இயல்புகள். இந்த நிலபூதத்தோட உணர்வாக வந்து நம்ம கவலை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம கவலைப்படப்பட அந்த கவலைங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம உடலில் இருக்கிற அந்த நிலபூதத்தை வந்து பலவீனமடைய செய்யும். அதுக்கப்புறமா உடல் ரீதியாக இந்த மண் பூதத்தில் வரக்கூடிய பலவீனத்தில் நமக்கு ரொம்ப முக்கியமாக என்ன இருக்கும் அப்படின்னா, நான் என்ன ஏற்கனவே பேசணும் இல்லையா, உருவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மண்பூதம் தான் கொடுக்குதுன்னு. அப்போ உருவம் அப்படிங்கிறது சதை, நல்லா சதைப்பற்று இருந்தால் தான் அந்த உருவம் நல்லா நமக்கு தெரியும். ஸோ அந்த சதைப்பற்றின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம், அதே இல்லைன்னா அதீதமான உடல் பருமன். ஒன்று அந்த சதைப்பற்றே இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா அளவுக்கு அதிகமான இந்த ஒபீஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதிகமான உடல் பருமன் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த மண் பூதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா ரத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ரத்தம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மண் பூதத்தோட ஒரு இயல்பு. அதாவது ஸ்ப்ளீன் அப்படிங்கிற மண்ணீரல் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் வந்து நம்மள ரத்த உற்பத்திக்கான முக்கிய கேந்திரமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற, நம்ம உணவாக எடுத்துக்கொள்கிற அனைத்தையுமே சாரமாக மாற்றி சாரத்துலேருந்து சத்தாக எடுத்து நம்ம உடலுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கக்கூடிய வேலையும் இந்த மண்பூதம் பண்ணுது. அப்படி நடக்கும்போது பெண்களுக்கு வரக்கூடிய மாத விலக்கு சமயங்களில் இல்லை அதிகமான இரத்தப்போக்கு, இதுக்கான காரணமும் வந்து மண்பூதத்தில் ஏற்படக்கூடிய சமநிலை தன்மை குறையிறது தான். மண்பூதத்தோட பலவீனத்தின் ஒரு காரணம்தான். அந்த பலவீனத்தால் வரக்கூடிய குறைபாடு தான் இந்த இரத்தப்போக்கில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், அதீத இரத்தப்போக்கு இல்லைன்னா குறைந்த இரத்தப்போக்கு இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடம்புக்கும் மனதிற்கும் ஆன்மாவுக்கும் சேர்ந்து ஊட்டம் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியது வந்து நம்மளுடைய மண்பூதம் மட்டும்தான். நாம் எடுத்துக்கிற உணவின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்தை வச்சுக்கிட்டு நம்மளோட உடலை பேணுகிறது இந்த நிலபூதம் வந்து தன்னோட முக்கியமான வேலையை அதை வந்து செய்யுது. அதே மாதிரி பின்கோடை காலம் அப்படிங்கிறது வந்து இந்த நிலபூதத்தோட பருவ காலமாக இருக்குது. ஒருவரோட நிலபூதத்தோட தன்மை நல்ல பலமாக இருக்குது அப்படின்னா அவரோட வாழ்க்கை சூழல் வந்து எப்படி மாறினாலும் அவர் மன உறுதியோட நிலைத்த தன்மையோட அவங்க வந்து கட்டுக்கோப்போடு இருப்பாங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் துன்பம் வந்தாலும் மனம் தளராமல் அவங்க உறுதியாக இருப்பாங்க. மண்பூதம் வந்து பலவீனமாக இருக்குது அப்படின்னா அவங்க சீக்கிரமாக துவண்டு போகக்கூடிய ஒரு நிலையில் இருப்பாங்க. எதையுமே தாங்கிக்க முடியாது, சக்தி அற்றவர்களாக, எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக அவங்க இருக்க மாட்டாங்க, சக்தி இல்லாதவங்களாக இருப்பாங்க. அண்ட் இந்த மண் பூதத்துக்கு வந்து நம்ம நல்லபடியாக இருக்கணும், பேணணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, பசி இல்லாதப்போ சாப்பிடக்கூடாது. உடலுக்கு தேவையான சத்துள்ள ஆகாரங்களை மட்டுமே சாப்பிடணும். எனக்கு பிடிச்சிருக்கு, நாக்குக்கு ருசியாக இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே எடுத்து வாயில் போட்டுறக்கூடாது. அண்ட் பசி இல்லாதப்போ சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வாயு தொந்தரவுகள் ஏற்படும், அல்சர் வரும், அஜீரணம் வரும், வயிற்று வலி, நீரிழிவு, இரத்த அழுத்தம், எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பசிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து உடலில் அதை ஜீரணிக்கக்கூடிய வேதியியல் பொருட்கள் வந்து நம்ம உடம்பு சுரக்கும். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் பசிக்காமல் சாப்பிடும்போது அதை ஜீரணம் பண்ணக்கூடிய விஷயங்கள் கிடைக்கல அப்படின்னா அது கழிவாகத்தான் உங்களுக்கு தேங்கும், அது நோயில் தான் போய் முடியும். அதே மாதிரி நம்ம எப்போவாவது ஒரு வெளியே போகிறோம், இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக பசிக்காமல் நம்ம சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வந்தது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இனிப்பு எடுத்துக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம பால், டீ, காஃபி, செயற்கை குளிர்பானங்கள் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டாலே, தவிர்த்துட்டாலே நமக்கு வந்து பசி உணர்வு இருக்கும். நல்லா உழைச்சோன்னா கட்டாயம் நமக்கு வந்து பசிக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் கை, கால், முகம் எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு நம்ம ஒரு புத்துணர்ச்சியோடு வரும்போது நமக்கு அந்த பசி உணர்வும் இருக்கும். நம்ம அந்த உணவை ரசித்து ருசித்து சாப்பிட முடியும். அதே மாதிரி உணவில் 6 சுவைகளான இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, காரம் இப்படி எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அத்தனை சுவைகளுமே உங்கள் உடம்புல சத்தாக மாறி உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். அத்தனை சுவையும் நல்லா ருசித்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து திகட்டுற அளவுக்கு நீங்கள் நல்லா சாப்பிடலாம். அதே மாதிரி நம்ம ஒரு உணவை எடுத்துக்கிறோம் அப்படின்னா முதல்ல அந்த நாக்கால் அந்த சுவையை வந்து நல்லா ருசிக்கும்போது, ருசித்த பிறகு ருசித்து நீங்கள் சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு வந்துட்டு உமிழ்நீர் நல்லா சுரக்கும். அந்த உமிழ்நீர் சுரந்து நீங்கள் சாப்பிட்டீங்க, உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட்டீங்கன்னா ஜீரணம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம உடம்புக்கு அது சத்தாகவும் மாறும். சாப்பிடும்போது நல்லா கண்ணை மூடி ரசித்து சாப்பிடலாம். வாயை திறக்காமல் வாயை மூடினபடி நீங்கள் சாப்பிடும்போது காற்று, தேவையில்லாத காற்று உள்ளே போகாது. ஏன்னா காற்று வந்து உங்கள் ஜீரணத்துக்கான எதிரியாக இருக்கும். அதே மாதிரி உணவு சாப்பிடும்போது இடையிடையில் நிறைய நீர் குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுவுமே வந்து உமிழ்நீரோட கலக்காமல் வெறும் நீரோட கலக்கும்போது உணவில் சத்து வந்து பிரியறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு அது வந்து சாப்பிட்ட உணவு உங்களுக்கு பலன் இல்லாமல் போகலாம். எப்பவுமே நல்லா மென்று அரைச்சி கூழ்மமாக்கி சாப்பிட்ற பழக்கம் வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடியும் சாப்பிட்டதுக்கு நடுவில் வந்து நம்ம நீர் அருந்துறதை கொஞ்சம் நிறுத்தணும். ஏன்னா நீர் வந்து நம்மளுக்கு நீர்மமாக கலந்துருச்சுன்னா, கூழ்மமாக இருக்கும்போது ஜீரணம் ஈஸி சுலபமாக நடக்கும். நீர்மம் கலந்துச்சுன்னா அந்த உணவோட சத்து வந்து நமக்கு கிடைக்காம போகும். ரொம்ப தேவை அப்படிங்கும்போது ஒரு மிடறு நீர் வந்துட்டு நம்ம குடிச்சிக்கலாம். அதே மாதிரி குளிக்கிறதுக்கு முன்னாடியும் குளித்த பிறகும் வந்து அவசரமாக சாப்பிட்றத நிறுத்திடுங்க. குளித்த பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஜீரண சக்தி சுலபமாக இருக்கும். சாப்பிட்ட உடனே குளிக்கிறதும் குளித்த உடனே சாப்பிட்றதும் நடந்தால் அந்த உணவை ஜீரணிக்கிறதுக்கு பதிலாக அந்த உடலை வந்து சமநிலைப்படுத்துவதுக்கு தான் முன்னிலை கொடுக்கும்போது ஜீரணம் சரியாக நடக்காது. அதே மாதிரி சாப்பிடும்போது நம்மளோட உணவில் தான் கவனம் இருக்கணும். அதை தவிர்த்து மற்றவங்களோட பேசிக்கிட்டு, புத்தகம் படிச்சுக்கிட்டு, டிவி பார்த்துக்கிட்டு அப்படின்னெல்லாம் சாப்பிடக்கூடாது. நல்லா கவனித்து நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன சுவை நம்ம சாப்பிட்றோம், அது எப்படி இருக்குது, அதை எல்லாமே உணர்ந்து நம்ம சாப்பிடும்போது அந்த உணவானது நம்ம உடம்புக்கு சத்தாக மாறும்.
கால்களை நல்லா மடக்கி வச்சு சம்மண கால் இட்ட நிலையில் அமர்ந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப சிறந்த பழக்கமாக இருக்கும். கால்களை தொங்க போட்டுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடலுக்கான சக்தி வந்து சாப்பிடும்போது இரைப்பைக்கு போகாமல் கால்களுக்கெல்லாம் போகும்போது உங்களுக்கு ஜீரண சக்தி பாதிக்கப்படும். அதே மாதிரி உணவு வந்து சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு ஏப்பம் வரும். முதல் ஏப்பம் வந்த உடனே இல்லைன்னா உங்களோட சுவை வந்து உங்கள் நாக்கில் தெரியலை, குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துட்டாலே நீங்கள் சாப்பிட்றது நிறுத்திடணும். அதுதான் வந்து நம்ம சாப்பாட்டோட அளவாக இருக்கும். இதுக்கப்புறம் உடலில் வந்து இந்த நிலபூதத்தோட சமநிலை குறைஞ்சிது அப்படின்னா எலும்பு தேய்மானம், தசைகள் பலவீனம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும். இரத்த சோகையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா சாப்பிட்டு உணவின் ருசி அறிந்து சுவை அறிந்து நல்லா மென்று உமிழ்நீரோடு கலந்து கூழ்மமாக்கி நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய நிலபூதம் நல்லா இருக்கும். அதாவது நம்மளுடைய உடம்பு வந்து ஜீரணம் பண்ணி நம்ம உணவுலேருந்து சக்தியை எடுத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி தரும், உடலுக்கு உறுதியை தரும். நன்றி.